உங்கள்கிட்ட பதினெட்டரை லட்சம் ரூபா இருக்கா? நம்ம அச்சங்குன்றத்துல நிற்கும். அச்சங்குன்றத்துல இருந்து வீராணம் போகிற ரோடு, சுரண்டையிலேருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் வந்தாலே போதும். தார் ரோட்ல இருந்து இருபது அடி பாதை, சூப்பரான ஃபார்ம் ஹவுஸ் லேண்டு, ஒரு போரோட இருக்குது. இதான் இடங்க. இந்த சைடு பதினஞ்சு அடி பாதை, இந்த சைடு பதினஞ்சு அடி பாதை, ரோடு முகப்பு இருபத்தி நாலு அடி இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நெல் விளையுது. சூப்பரான இடம். ஒரு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் உழுது. மொத்த இடம் பார்த்தீங்கன்னா கட்டமாக இருக்குது. இப்படி கோணல் கிணல்லாம் கிடையாது, கட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பியூர் செம்மண். மண்ணை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, தங்கம் தங்கம் மாதிரி இருக்குது மண். அதனால் மொத்த பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா கம்மி தான் உங்களுக்கு. பதினெட்டரை லட்ச ரூபாங்குது. மொத்தம் ஐம்பத்தி நாலு சென்ட். போர்லாம் பாருங்கள், போர் போட்டிருக்கு, எந்த ஒரு செலவும் இல்லை. ஒரு சின்ன வீடு கட்டுறாங்க, சுரண்டையெல்லாம் கட்டாங்க. சுரண்டையிலேருந்து ஆறு கிலோமீட்டர் இங்கே வந்து கட்டினீங்கன்னா சுற்றி வேலியெல்லாம் போட்டு நெல் எப்படி விளையுது பாருங்கள். நெல் விளையுத மண், தண்ணிக்கு கவலைப்படண்டா, தோட்டம் எல்லாம் இருக்குது. சின்ன ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி உங்களுக்கு பெரிய இடமா ஆயிரும். வீடு கட்டணும்னு நினைக்காங்க, இப்படி இடத்த எடுத்து கட்டுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு எல்லாமே பக்கத்தில், ஊர் எல்லாமே சேஃப்டியான ஊர். லொக்கேஷன் எல்லாம் அமைதியான லொக்கேஷன், அருமையான லொக்கேஷன். நினச்சாலும் கிடைக்காது. வந்து பாருங்கள், கட்டமாக இருக்குது. போர் எல்லாம் வாங்க காட்டுதேன். போர் எத்தனை அடி ஆழம் அண்ணாச்சி போட்டிருக்கியா? நானூற்றம்பது அடி. ஓனர் பக்கத்தில் தான் நிற்காரு. அதனால் நேரடி ஓனர் நம்மகிட்ட வந்தீங்கன்னா இந்த உள் கமிஷன் அந்த சோழிக்கே இடம் இருக்காது. அதனால் வாரவங்களுக்கு தான் எங்களை நம்பி வந்தீங்கன்னா ஓனர் இன்னும் குறைப்போம். இந்த இவர் ஓனர் அவர் ஓனர்னு சொல்லி மாற்றி காட்ட மாட்டோம். வந்துருங்க, பாருங்கள் போர் பாருங்கள். ம் கல்லை போட்டால் தான் காட்டும். பாருங்க பாருங்க, ஆனா இருக்குது. எத்தனை அடியில் தண்ணி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். One two three. ஆ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடி இல்லை தண்ணி கிடக்கு. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. தம்முன்னு இருக்குது. போரு பிரச்சனை இல்லை. போர் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ரேட்டு கம்மி தாங்க. போருக்கு ரூபாயே கொடுக்கண்டாம். இடத்தோட ப்ளஸ்ஸு தண்ணி தாங்க மெயின். தண்ணி வந்து ஆற்று தண்ணி தோற்று போகும். தண்ணி நெல் நட்டுருக்கனாலே தெரியும் உங்களுக்கு. பத்து அடிக்கு கீழே தண்ணி தான், பிரச்சனை இல்லை. ஃபார்ம் ஹவுஸ் மாரி வீடு கட்டி சுற்றி மரங்களை வச்சிங்கன்னா ராஜா மாரி வாழலாம். எல்லாருமே இவ்வளோ இடமாவது இருக்கணுங்க வீடு கட்டினா. குறைஞ்சது ஐம்பத்தி நாலு சென்ட் இந்த இடம் நல்லா கட்டமாக இருக்குது. அதுவும் ரோடு தார் ரோடு என்ன இருக்குது. இருபது அடி பாதை, ரெண்டு முக்கு கார்னர் பிளாட்டு மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து எப்படினாலும் வீடு கட்டலாம். வளைச்சி வளைச்சி வடக்க பார்த்தனாலும் கட்டலாம், தெற்க பார்த்தனாலும் கட்டலாம், எந்த மேற்க பார்த்தனாலும் கட்டலாம், எங்கே நிற்கனாலும் கட்டலாம். உங்கள் இஷ்டம்தான்.